Hi friends, welcome back to our channel. இந்த vlog வந்து லாஸ்ட் வீக் எடுத்தது. பாப்பாவை வச்சுட்டு எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் வந்து ஷெல்ஃப் க்ளீனிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து இந்த மாதிரி டீப்பாக ஷெல்ஃப் க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியே ஒரு 2 இயர்ஸ் இருக்கும். ஏன் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு அப்படின்னா, பாப்பாவுக்கு கன்சீவ் ஆனதுலேருந்தே நான் வந்து கிச்சனுக்கு வந்து சமைக்கிறதே ஒரு பெரிய விஷயமாயிருச்சு. அதனால் டீப்பாக நான் க்ளீன் பண்ணல, அப்பப்போ மேலாப்பில் நான் க்ளீன் பண்ணிப்பேன். இப்போ பாப்பாவுக்கு 1 இயர் ஆயிடுச்சு. அப்புறம் அம்மாவும் வந்திருக்காங்க. அதனால் பாப்பாவை வந்து அம்மாட்ட விட்டுட்டு நான் க்ளீனிங்கில் பூந்துட்டேன். எனக்கு ஷெல்ஃப் க்ளீன் பண்ணுறது ஒரு ஈஸியான ஒர்க்காக தான் இருந்துச்சு. ஆல்ரெடி நியூஸ் பேப்பர் போட்டிருக்கனால எதுவும் டஸ்டெல்லாம் எதுவும் அதிகமாக இல்லை. அதனால் ட்ரை கிளாத் வச்சு நான் அப்படியே தொடச்சி விட்டுட்டேன். நியூஸ் பேப்பர் அடியில் போடுறதுனால என்ன ஆகுதுன்னா, ஒரு பொருள் எடுக்கும்போது வைக்கும்போது அந்த நியூஸ் பேப்பர் கிழிஞ்சிருது. அதுவும் இல்லாமல் ஈரமான பொருள் வந்து அதில் வச்சோம்னாலும் நியூஸ் பேப்பர் கிழிஞ்சிரும். அதனால் இந்த தடவை நியூஸ் பேப்பருக்கு பதிலாக நான் வந்து shelf liners போடலான்ட்டு நான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு ரப்பர் ஷீட்டு. நான் வந்து 2 மீட்டர்ஸ் வாங்கியிருந்தேன். எல்லாம் 3 ஷெல்ஃப்க்கும் சேர்த்து 2 மீட்டர்ஸ் வாங்கியிருந்தேன். 2 மீட்டர்ஸ் வந்து 320 ருபீஸ் ஆச்சு. இது வந்து வாஷபிள் தான். நம்ம கிளாத்து தனியாக எடுத்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் தண்ணி போட்டு நம்ம தொடச்சிக்கலாம். இது வந்து 1 மீட்டர் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் 2 மீட்டர்ஸ் வந்து வாங்கினா 3 ஷெல்ஃப்க்கும் கரெக்டாக இருக்கும்னு ஒரு கெஸ்ட்டில் தான் வாங்கினேன். ஆனால் பர்ஃபெக்டாக கரெக்டாக இருந்துச்சு. அதிகமாக ஆகலை, மிச்சமாகவும் ஆகலை, கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக இருந்துச்சு 3 ஷெல்ஃப்க்கும். லென்த்து வந்து கரெக்டாக இருந்துச்சு ஷெல்ஃப்க்கு. ஃபஸ்ட்டு வச்சு பார்த்து சைஸ் பார்த்துட்டு இதை வந்து 3ஆக வந்து கட் பண்ணேன். 3 ஷெல்ஃப்க்கும் கரெக்டாக வந்துருச்சு. ஷெல்ஃப் லைனர்ஸில் பிங்க் கலரும் இருந்துச்சு. அது சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் அது சீக்கிரம் அழுக்காயிடும். அதனால் கொஞ்சம் டார்க் கலராக இருந்தால் நல்லாயிருக்கும்னு இது சூஸ் பண்ணேன். அப்புறம் பூச்சி எறும்பு இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக ஹிட்டு வந்து எல்லா பக்கமும் 4 பக்கமும் நான் போட்டு விட்டுக்கிட்டேன். அப்புறம் நம்ம பொருள் வைக்கும்போது எடுக்கும்போதெல்லாம் இந்த லைனர்ஸ் வந்து ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு சைடு மட்டும் நான் செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டேன். இந்த மாதிரி ஒட்டினதுக்கப்புறம் பார்க்குறதுக்கே நல்லா நீட்டாக இருந்தது. கீழே செகண்ட் ஷெல்ஃபு தேர்டு ஷெல்ஃப்லாம் பார்த்திங்கன்னா திங்ஸ்லாம் கசகசன்னு தான் இருந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து மேலே இருக்க ஷெல்ஃப்லேருந்து திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கனால அப்படி இருக்குது. எல்லாம் க்ளீனிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கனால மாற்றி மாற்றி எல்லாம் வச்சுருக்கனால அப்படி இருக்குது. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும், பார்க்கலாம் நம்ம. இதே மாதிரியே 3 ஷெல்ஃபும் நான் ரெடி பண்ணிட்டேன். லைனர்ஸ் போட்டு செலோ டேப் போட்டுட்டு அப்புறம் ஹிட்டும் போட்டு விட்டுட்டேன். இப்போ பார்க்குறதுக்கே நீட்டாக அழகாக இருக்குது. என்ன தான் காஸ்ட் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணாலும் அதை விட வந்து இந்த லைனர்ஸ் யூஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நம்ம நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு ஒரு தடவையும் கிச்சனுக்குள்ளே வரும்போது நம்மளுக்கே ஒரு ஹாப்பினஸ் வரும். அப்புறம் நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே தோணும். ஒரு நான் மாடுலர் கிச்சனை கூட இந்த மாதிரி திங்ஸ் யூஸ் பண்ணும்போது நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும்.
நான் கிச்சன் பேண்ட்ரி ஆர்கனைசேஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். கொஞ்சமாக கிளாஸ்வேர் ஐட்டம்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து 2 நாள் இந்த vlog எடுத்தேன். அடுத்த நாள் மார்னிங் இது. நான் வந்து கிச்சனுக்கு அழகு சேர்க்குறதுக்காக இன்னொரு பொருளை வந்து நான் இன்க்ளூட் பண்ண போகிறேன். இந்த குட்டி பாட்டில் வந்து நானே பெயிண்ட் பண்ணது. இது 3 இயர்ஸ்க்கு முன்னாடி பெயிண்ட் பண்ணது. அப்படியே தான் வச்சுருந்தேன். ஏதோ அழகாக இருக்கட்டும்னு அப்படியே வச்சுருந்தேன். இப்போ வந்து இந்த மணி பிளான்ட்டு வந்து இதில் நான் நெட்டு வைக்க போகிறேன். ஏற்கனவே நீங்கள் ஷாப்பிங் விலாகில் பார்த்துருப்பீங்க, நான் மணி பிளான்ட் வாங்கிட்டு வந்திருந்தது. இது வந்து வளரட்டும்னு இத்தனை நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். வளர வளர கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி அங்கங்கே நம்ம வந்து வீட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து இது இங்கே கிச்சனில் வைக்கிறேன். மணி பிளான்ட்டு பார்த்திங்கன்னா மற்ற செடிகளை விட ஆக்சிஜன் வந்து கொஞ்சம் அதிகமாக ரிலீஸ் பண்ணும். அதனால் வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளே மணி பிளான்ட் வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாலக் பன்னீர் நான் செய்ய போகிறேன். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம சென்ன மசாலா செய்வோம்ல, அதே மாதிரி தான். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் 2 பச்சை மிளகா, இதெல்லாம் வணக்கி நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பாலாக்கீரையை நம்ம பிளான்ச் பண்ணிக்கலாம். பாலாக்கீரை வந்து ஒரு கட்டு எடுத்திருக்கேன். இன்றைக்கி ஒரு கட்டில் நிறைய கீரை இருந்துச்சு. இதை வந்து கொதிக்கிற தண்ணியில் நம்ம இந்த கீரையை சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து வேகிற வரைக்கும் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி பாலாக்கீரையோட ஃபஸ்ட்டு ப்ராசஸிங்கை வந்து நம்ம பிளான்ச்சிங்னு சொல்லுவோம். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சது எல்லாத்தையும் நம்ம வணக்கிக்க போகிறோம். இது கூட 1 டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வணக்கிட்டு தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஆற வச்சிடலாம். இந்த பாலாக்கீரை வந்து ஃபுல்லாக வேக வைக்க தேவையில்லை. ஒரு 5 to 10 minutes வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டிக்கலாம். வேக வைக்கும் போதே தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் இந்த குழம்புலேயே நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 200 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். இதை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து என்ன ஷேப்பில் எந்த சைஸில் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி இருந்தால் ஓகே, இந்த சைஸ்க்கு அப்படின்னு இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வணக்கினதெல்லாம் ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கீரையும் வந்து ஆறுனதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் அரைக்கும் போது ஒரு வேளை தண்ணி தேவைப்பட்டால் கீரை வேக வச்சு அந்த தண்ணியவே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கொத்தமல்லி தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1 டீஸ்பூன், அப்புறம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் நான் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக காய விட்டுட்டேன். அதனால் லைட்டாக மசால் கருகுன மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் வாசமாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்து எண்ணெயை ரொம்ப காய விடாமல் இந்த தூள்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலையும் இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மிக்சி ஜார் கழுவுன தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நான் இதில் தண்ணி சேர்த்துறது எல்லாமே கீரை வேக வச்ச தண்ணியே நான் இதில் சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு தூளுப்பு. அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்ச பன்னீரை நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம்.
பன்னீர் வந்து உடனே வெந்துடும். ஒரு 5 மினிட்ஸ் இருந்துச்சுன்னா போதும். இது நல்லா கொதித்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு மேலே இருந்தாலும் பன்னீர் வந்து கரைஞ்சி போயிடும். நான் வந்து பாலக் பன்னீருக்கு சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு வந்து கிரேவி மாதிரி கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் இந்த ரெசிபி ட்ரை பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த காம்பினேஷனும் நல்லா இருந்தது. இந்த கீரை அப்புறம் சென்னா மசாலா இதெல்லாம் கலந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்தது. அப்புறம் கிருத்திக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கும் நான் சப்பாத்தியை போட்டு கொடுத்துருந்தேன். அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வந்து பப்பாளி பழம் கட் பண்ணி கொடுத்துருந்தேன். பாலக் பன்னீர் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கீரை சாப்பிடாதவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களா இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், யாரெல்லாம் கீரை சாப்பிட்லையோ அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இது வந்து ப்ளூப்பர்ஸ் மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். பாப்பாவுக்கு சப்பாத்தி ஊற வச்சு இதே குழம்பு தான் ஊற்றி கையிலேயே மசிச்சு பாப்பாவுக்கு ஊட்டி விடுறேன்.